Hello guys, வணக்கம். Welcome to my YouTube channel. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஏர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் நான் நோட் பண்ணேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கரெக்டாக எயிட் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அதாவது தேர்ட்டி செகண்ட் வீக் எனக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதை நான் முன்னாடியே உங்களுக்கு ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி நான் ஷேர் பண்ணணும்னு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். பட் எனக்கு வீடியோ போடுற அளவுக்கு கான்ஃபிடென்ஸ் வரல. ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளாக தாங்க போச்சு. ஓப்பனாக சொல்ல போனோன்னா டயர்ட்னஸ், ஒழுங்காக சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஏகப்பட்ட பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணேன். ஸோ என்னால் வீடியோ க்ரியேட் பண்ணி போட முடியல. ஸோ இப்போ ஒரு எயிட் மந்த்ஸ் இருக்கும்போது தான் ஓகே நம்ம நம்ம வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஓகே என்ன தான் ஆகுதுன்னு பார்ப்போம், வீடியோ ரீச் ஆகுதோ இல்லையோ, ஸோ நம்ம சைட் நம்ம எஃபோர்ட் போட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணேன். என்னோட லாஸ்ட் மென்ஸ்ட்ரேஷன் பீரியட் அக்டோபர் த்ரீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். நான் ப்ரெக்னென்சி கிட் செக் பண்ணி பார்த்தது நவம்பர் ஃபோர்டீன். ஸோ நான் யூஸ் பண்ண கிட் வந்து ப்ரெகா ப்ளஷ் பிராண்ட்லேருந்து நான் யூஸ் பண்ணேன். ஸோ எல்லோரும் மாதிரியும் நாங்கள் பயங்கர excited. First first early morning ஒரு அரௌண்ட் ஃபைவ் ஓ கிளாக் போல் செக் பண்ணேன். ஸோ இந்த ரெண்டாவது கோடை பார்த்த உடனே என்னால் நம்பவே முடியலங்க. ஓப்பனாக சொல்லப்போனால் எனக்கு January twenty twenty four marriage ஆச்சு. நான் இந்த ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணது நவம்பர். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட எயிட் மந்த்ஸாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணோம் நானும் ஹஸ்பண்டும். ஒவ்வொரு வாட்டியும் கிட் செக் பண்ணும்போது நெகட்டிவ் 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 தான் வரும். சம்டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் ஃபெயின்ட் பாசிட்டிவும் வரும். ஸோ அதை பார்த்துட்டு நம்மளும் நம்பிட்டு ஓகே உண்மையிலே ப்ரெக்னென்ட் தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு பிளட் செக்லாம் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ இல்லை நெகட்டிவ்னு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது எனக்கு பாசிட்டிவ் வந்துருச்சுங்க. ஸோ ஓகே, இப்போ நம்ம டிலே பண்ணாமல் நான் என்னென்ன ஏர்லி ப்ரெக்னென்சி சிம்டம்ஸாக நோட் பண்ணேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ப்ரெக்னென்சி செக் பண்ணுறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி ஒரு சில சிம்டம்ஸ்லாம் நான் நோட் பண்ணேன். என்னன்னாக்கா மைல்டு நாசியாக இருந்தது எனக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப மைல்டாக தாங்க இருந்தது. அது உங்களுக்கு ஒரு ரொம்ப பாடி கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. செகண்ட் சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இம்ப்ளான்டேஷன் கிராம்பிங் அப்படிம்பாங்க. ஸோ கருப்பதித்தலின் போது வர ஒரு சுருக்குன்னு ஒரு வர பெயின் தான் அது. அது எத்தனை பேர் நீ உங்களுக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியல, பட் நான் அதை ஃபீல் பண்ணேன். ஸோ அப்போவே எனக்கு ஒரு டவுட் இருந்தது, ஓகே ஏதாவது ப்ரெக்னென்சியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் அது ஒரு எட்டு மாதம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி நெகட்டிவ் நெகட்டிவ் வந்தனால ஸோ இந்த வாட்டி நான் பெருசாக ஹோப் வைக்கலை.
ஓகே ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்ட்டு, ஓகே எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். ப்ளஸ் வந்து அதை நான் பெருசாக கண்டுக்கல. ஓகே அதை நோட் பண்ணேனே தவிர அதை இக்னோர் பண்ணிட்டு நான் போயிட்டேன். ஸோ தேர்ட் சிம்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எத்தனை பேருக்கு இப்படி நடந்திருக்குன்னு எனக்கு தெரியல. பட் ஒரு ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸ் முன்னாடியிலேருந்து எனக்கு ஏதோ ஒன்று இருக்குது வயிற்றுல அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. ஸோ அதை நான் நம்பிக்கைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன், உண்மையிலேயே நான் ஃபீல் பண்ணேன். ஏதோ ஒரு புதுசாக ஏதோ ஒன்று அங்கே இருந்தால் எப்படி இருக்குமோ, ஒரு உறுத்தலாக இருக்குமோ, அது மாதிரி எனக்கு இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. பட் அகெயின் நான் அதை இக்னோர் பண்ணிட்டேன். ப்ளஸ் வந்து அது தலை தீபாவளி டைம்ங்க எங்களுக்கு. அதனால் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு இந்த ப்ரெக்னென்சி அந்த விஷயத்தெல்லாம் மைண்டில் ஏற்றிக்கவே இல்லை. ஜாலியாக வெடி வச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அப்படி இப்படியே அப்படியே ஓடிடுச்சுங்க. ஸோ ஃபைனலி நவம்பர் த்ரீ வந்துருச்சு. So as usual period miss ஆயிடுச்சு. ஸோ வழக்கம் போல் நம்மளுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதனால் வரல போல இருக்குது அப்படின்ட்டு தான் நான் உட்காந்துருந்தேன். பட் ஆனால் அது ஒரு ப்ரெக்னென்சியாக இருக்குமோன்ற டவுட்டு எனக்கு கொஞ்சம் கூட வரலைங்க ஓப்பனாக சொல்லப்போனால். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நானும் ஏகப்பட்ட சிம்டம்ஸ்லாம் நான் நோட் பண்ணுவேன். நான் கல்யாணம் ஆனதுலேருந்து ப்ரெக்னென்சி ஆகிற வரைக்குமே வந்து ஒவ்வொரு மாதம் பீரியட்ஸ் ஒரு ரெண்டு நாள் தள்ளி போயிட்டா போதும், ஓகே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், இந்த சிம்டம் இருக்குது நம்மளுக்கு, அந்த சிம்டம் இருக்குது, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோப் வச்சு ஹோப் வச்சு ஏமாந்து தான் போனேன். ஸோ அந்த தீபாவளி டைமில் எதையுமே மைண்டில் வச்சுக்கலங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிப்பெல்லாம் போனோம். ஜாலியாக ஆடி பாடிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தேங்க. ப்ரெக்ன அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் ப்ரெக்னென்ட் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு பயமே வந்துருச்சு. ஐயையோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் இவ்வளோ நம்ம ஆடிக்கிட்டு இருந்தோமா, ஸோ இந்த செல்ஃப் பெடல் பண்ணுற போட்டிங்லாம் போயிட்டு இருந்தேன். ஸோ க நல்ல வேளை கடவுள் புண்ணியத்தில் எதுவும் ஆகலைங்க. எல்லாம் முடிச்சுட்டு ஒரு வழியாக திரும்பி நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோங்க. ஸோ நாங்கள் இங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சென்னைக்கு வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் இங்கே எனக்கு செம்ம டயர்டுங்க பாடி. எப்போவும் நான் அவ்வளோ டயர்டாக என் லைஃப்பில் நான் இருந்ததே கிடையாது. ரொம்ப ஒரு நான் அவ்வளோ டயர்டாக பார்த்ததே கிடையாது. ஸோ அவருக்கே தான் ஒரு ஐடியா வந்தது, இந்த மாதிரி நீ ஏன் ப்ரெக்னென்சி செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதமாக ஒரு நூறு ப்ரெக்னென்சி ஸ்ட்ரிப்பாவது வாங்கி நான் செக் பண்ணியிருப்பேங்க. ஒவ்வொரு வாட்டி நெகட்டிவ் நெகட்டிவ் தான். இந்த வாட்டி நான் மனமே இவ்வளோ சிம்டம்ஸ் இருந்தும் நான் வெறுத்து போயிட்டு ஓகே பார்த்துக்கலாம், நம்ம ப்ரெக்னென்சினாக்கா நம்மளுக்கே தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் கூட பண்ணல. ஓகே ஸ்டில் என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரிப் வாங்கிட்டு வந்து அவரே கொடுத்தாரு. செக் பண்ணி பாரு, இந்த வாட்டி பாசிட்டிவ் வருமோன்னு எனக்கு தோணுது அப்படின்னாரு. சரி ஓகே செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஏஞ்சிட்டு செக் பண்ணி பார்த்தேங்க. பாசிட்டிவ் வந்துருச்சு. உடனே என் ஹஸ்பண்ட்டை ரொம்ப ஹாப்பியாக சொன்னேன், இந்த மாதிரி பாசிட்டிவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காட்டினேன். அவரும் ரொம்ப ஹாப்பிங்க.
ஒரு ப்ரெக்னென்சி அப்படின்றது எவ்வளவோ பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். கே ஆசைப்பட்டு பல வருஷமாக கிடைக்காம இருக்கிற ஒரு விஷயம், அது நம்மளுக்கு நடந்துருச்சு அப்படின்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஓகே, எனக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது. தைராய்டு, PCOS, அதாவது நீர்க்கட்டி, ரெண்டு இஷ்யூவுமே வச்சுட்டு எப்படி ப்ரெக்னென்ட் ஆனேனாக்கா நேச்சுரலாலாம் ப்ரெக்னென்ட் ஆகலைங்க. கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு மாதமாக பயங்கர கஷ்டப்பட்டேன். ஸோ அது எல்லாத்தையும் உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் பாருங்கள். ஸோ உங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீர்க்கட்டின்றது அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் இல்லைங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலே அது நடக்கும் நம்மளுக்கு. இனிமேல் நான் போட போகிற வீடியோஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் என்ன ப்ரெக்னென்சியில் நான் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணேன், என்னென்ன இஷ்யூஸ், என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி.